வணக்கம் வாங்க, அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி ரொம்ப ஹெல்த்தியான ஒரு கருப்பு கவுனி அரிசி வச்சு சர்க்கரை பொங்கல் தாங்க. அம்மானா எப்பயுமே ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷை தான் கொடுப்போம். அதனால தான் இன்றைக்கி கருப்பு கவுனி அரிசி சர்க்கரை பொங்கல் செஞ்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி நைட்டே ஊற போட்டு வச்சுருக்கேன். அதை வந்து குக்கரில் மாற்றிக்கோங்க. நைட்டே ஊற வச்சாதான் இது கொஞ்சம் நல்லா வேகும். மொத்தமாக பார்த்திங்கன்னா 3 கப்புலேருந்து 3.5 கப்பு தண்ணி வச்சுக்கோங்க. நான் பாலும் சேர்த்துருக்கேன். பால் வேணான்னா நீங்கள் வெறும் தண்ணியிலே வேக வச்சுக்கலாம். பால் சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குக்கரில் மாற்றிட்டு நல்லா பொங்கி வரட்டும். அதுக்கப்புறமா கொதி வந்த பிறகு நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு 5-6 விசில் விடுங்க. இந்த அளவுக்கு வெந்து வந்துடும். சிம்மில் வந்து கொஞ்சம் அப்படியே வச்சுடுங்க. ஒரு 5-6 விசில் விட்டுட்டு சிம்மில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சுடுங்க. ஏன்னா இந்த அரிசி வேகிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். அதை ஒரு பக்கமாக அப்படியே மத்து வச்சு கொஞ்சமாக கடைஞ்சி விட்டுடுங்க. நல்லா குழ குழன்னு இருக்கும். ஆனாலும் கொஞ்சம் வேகாத மாதிரியே தான் தெரியும் இந்த அரிசி. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெல்லத்தை நான் கரைச்சி எடுத்துக்கிட்டேன். தண்ணி கம்மியாக விட்டு கரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திக்காக ஓரளவுக்கு பிசுபிசுப்பு பதம் வர வரைக்கும் இந்த பாகை காய்ச்சிக்கணும். ஏன்னா அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நல்லா கடைஞ்சா அந்த அரிசி கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வடிகட்டி சேர்த்து திரும்பவும் அடுப்பில் ஏற்றிக்கோங்க. ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அதாவது அரிசியும் வெல்லமும் நல்லா மிக்ஸ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா அடுப்பில் வச்சு கிளறி விடுங்க. நம்ம வெல்லம் விட்ட பிறகு கொஞ்சம் நீத்தாப்பில் ஆகும். அதாவது தண்ணியாக இருக்கிற மாதிரி தெரியும். அதனால தான் கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய் பொடி தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் திக்காகட்டும். சிம்மிலே வச்சுடுங்க. இப்போ வந்து நெய் சேர்த்து முந்திரி பருப்பை விட்டு தாளித்து நம்ம ஏற்கனவே கொதிச்சுக்கிட்டு இருக்கிற அந்த பொங்கல் கூட சேர்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், போதும். இப்போ ஆறின பிறகு ரொம்ப திக்காகவே ஆகிடும். அவ்வளோதாங்க. சூப்பரான சுவையான அதுவும் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான கருப்பு கவுனி அரிசி பொங்கல் ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுக்கு தண்ணி அளவு கரெக்டாக 3.5 கப்பு.